பெங்களூரில் நைட்டு ஸ்விக்கி Zomato ஓட்டுனா எவ்வளோ அமௌண்ட் கிடைக்கும்னு பார்க்கலாமா? சாமியெல்லாம் கும்பிட்டு நல்லா தான் ஸ்டார்ட் பண்ணான். பட் பைக்குக்கு பெட்ரோல் போட மறந்துட்டான். இந்த மாதிரி நிறைய சம்பவங்களும் சோதனைகளும் இந்த வீடியோவில் இருக்கு, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. நைட்டு 12 ஓ கிளாக்கு தூங்கிட்டு இருந்தவனை எழுப்பி இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக Zomato ஓட்ட போகிறேன், கம்பெனி கொடுன்னு சொன்னால் என்னோட ரூம்மேட்டு. நானும் சரின்னு கிளம்பிட்டேன். ஃபர்ஸ்ட் ஆர்டர் எடுத்ததுக்கு அப்புறம் தான் தம்பிக்கு தெரிஞ்சது பெட்ரோல் இல்லைன்னு. வேக வேகமாக கூகுள் மேப்பில் சர்ச் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பங்க்ல போய் பெட்ரோல் அடிச்சுட்டு கிளம்பியாச்சு. ஃபர்ஸ்ட் ஆர்டருக்கு 100 ருபீஸ் கொடுத்தாங்க Zomatoல. ஃபர்ஸ்ட் ஆர்டர் என்னமோ நல்லா தான் போச்சு. செகண்ட் ஆர்டருக்கு கூகுள் மேப்பை நம்பி போய் மாட்டிக்கிட்டோம். பைப்போட தோண்டின குழியை மூடாம வச்சுட்டாங்க. திரும்பி போறதுக்கு வழி இல்லாம பைக்கை தூக்கி வச்சு தான் மெயின் ரோட்ல ஜாயின் பண்ணோம். செகண்ட் ஆர்டருக்கு கஸ்டமர் என்னமோ தமிழ் தான், ஆனா லொகேஷனை கரெக்டா போடாம விட்டுட்டாரு. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிட்டு கால் பண்ணி வாட்ஸ்அப்ல லொகேஷன் சென்ட் பண்ண சொன்னா 1 கிலோமீட்டர்னு காட்டுச்சு. அங்க போய் கொடுத்துட்டு அப்படியே தேர்ட் ஆர்டரை ஓரியன் மால்ல எடுத்தோம். பட் கஸ்டமர் லொகேஷன் ஒரு அப்பார்ட்மெண்ட்ல டோர் டெலிவரி. ஆனா இங்க போ அங்க போன்னு சொல்லி 1 கிலோமீட்டர் நடக்க வச்சுட்டாங்க 50 ருபீஸ்க்கு. மேட் ஓவர் டோனட்ஸ் ஹோட்டல்ல ஃபோர்த் ஆர்டர் எடுத்துட்டு நாங்க ஸ்டே பண்ணியிருக்க நாகவாரா லொகேஷன்லயே நண்பருக்கு டெலிவரி பண்ணிட்டோம். ஃபிஃப்த் ஆர்டர்ல இப்படி நடக்கும்னு எங்களுக்கு தெரியவே இல்லை. கல்யாண் நகர் பக்கத்துல இருக்க ஹோட்டல்ல ஃபிஃப்த் ஆர்டர் எடுத்துக்கிட்டு 5 கிலோமீட்டர்ல இருக்கிற சேஜுங்கிற அப்பார்ட்மெண்ட்ல கொடுக்க போனோம். கொடுத்துட்டு வெளியே வந்தா சடனா ஒருத்தன் பயங்கரமான வேகத்துல ஓடிட்டு இருக்கான். பின்னாடியே 2 செக்யூரிட்டி கார்ட்ஸ் அவனை துரத்துக்கிட்டே ஓடுனாங்க. என்னாச்சுன்னு கேட்டா தீஃப்னு சொன்னாங்க. உண்மையாவே நைட்ல ஃபுட் டெலிவரி பண்றவங்களுக்கு ஒரு பிக் சல்யூட் தான். சரின்னு லாஸ்ட் ஆர்டரை பர்கர் கிங்ல எடுத்துட்டு மேப்ல போட்டிருக்க லொகேஷனுக்கு போனா கஸ்டமர் ஆர்டரை கேன்சல் பண்ணிட்டேன்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாம கேஷ் ஆன் டெலிவரி. எங்களுக்குமே என்ன பண்றதுன்னு தெரியல. அவருமே ஃபுட் அக்செப்ட் பண்ணல. அதை பத்தி என்ன ஆச்சுன்னு நெக்ஸ்ட் வீடியோல சொல்றேன்.